JKT YouTube channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் உங்கள் டாக்டர் கார்வழியில் மீண்டும் ஒரு நல்ல தகவலை உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்ம பார்க்க எடுத்துக்கிட்டது வந்து அலர்ஜிக் இரிட்டன்ட். அதாவது இது வந்து கூடுதலாக ரொம்ப வேகமாக ஃபாஸ்ட்டாக இது பண்ணும். அதே மாதிரி ஏற்படுகிற விளைவுகள் வந்து அந்த ஸ்கின்ல பாதிப்பு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு எவ்வளவு படுது, எந்த ஏரியாவில் படுது, எத்தனை மணி நேரம் எக்ஸ்போஷர் ஆகிருக்கு, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து அந்த லீஷன் வந்து சொல்ல முடியும். மெயினாக வந்து இது வந்து industriral ஹசார்ட்னு கூட சொல்லிக்கலாங்க. ஒரு லார்ஜ் ஸ்கேலில் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த ஆசிடு, ஆல்கலி அந்த மாதிரி இதுவும் ப்ரிப்பேர் பண்ணுற கெமிக்கல் இண்டஸ்ட்ரி, அந்த இதில் வந்து மெயினாக வந்து இதாகும். இது வந்து ஃபியூம்ஸ் பட்டாலுமே வரலாம், இல்லை ஒரு ஸ்பில்லு ஊற்றும் பொழுது ஸ்பில் ஆகிறனாலையோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு சின்ன ஒரு லீக்கேஜ் இருந்து அந்த லீக்கேஜ்னால வந்து ஸ்கின்ல பட்டானால வரும். இது வந்து உடனடியாக வருங்க. இதில் வந்து நோ இம்யூனாலஜியே கிடையாது. ஒன்லி வந்து இது வந்து இன்ஃப்ளமேட்டரி ரெஸ்பான்ஸ் மாதிரி சொல்லுவாங்க. படுது, பட்ட உடனே ஒரு inflammatory response around the local site. இது வந்து ரொம்ப சிவியராக இருக்கும், கூடுதலான பாதிப்பை வந்து ஏற்படுத்தும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்து இது பண்ணும். ஸோ உடனடியாக வந்து ரிமூவ் the patient, அந்த பேஷண்ட்டை வந்து உடனே அந்த இதில் இது பண்ணிவிட்டு wash with the neutralising solution. முதல்ல வந்து எதுவுமே கிடைக்கலன்னா வாட்டர் வச்சு நல்லா ஒரு வாஷ் கொடுக்கணும். நியூட்ரலைசிங் சொல்யூஷன் இப்போ ஆசிட்ல ஒர்க் பண்ணுறவா இருந்தால் ஆல்கலி வச்சு இது பண்ணணும். ஆல்கலியில் சோப்பு இதெல்லாம் பண்ணுற இடம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஆல்கலியாக இருக்கும். இல்லை கெமிக்கல் அந்த ஆசிட் அந்த மாதிரி இது பண்ணணும்னா அதுக்கு வந்து ஆல்கலி வந்து நியூட்ரலைசிங் சொல்யூஷன். அந்த மாதிரி ஒரு நியூட்ரலைசிங் சொல்யூஷன் வச்சு கம்ப்ளீட்டாக வாஷ் கொடுக்கணும். வாஷ் கொடுத்துட்டு வெட் கம்ப்ரஸஸ் மேலே வந்து நல்லா வந்து ஒரு காட்டன் இல்லைன்னா காசு இல்லைன்னா பேடை வந்து நல்லா வந்து நார்மல் சலைனில் சோக் பண்ணி அந்த சோக் பண்ணதை வந்து கொஞ்சம் நேரம் வச்சு நல்ல ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும். இது வந்து உடனே அப்படி பொத்துக்கிட்டு உடனே கொப்பளம் வந்துருங்க. உடனடியே ஒரு புல்லஸ் வந்துடும், சென்ட்ரலாக வந்து ஒரு நெக்ரோட்டிக் ஏரியா வந்துடும். இது ஒன்லி மெயினாக வந்து due to the inflammatory response வந்து இது பண்ணுறதுனால வரும். நத்திங் இம்யூனாலஜி வந்து இதில் வந்து நோ ரோல், இம்யூனாலஜி வந்து ரோலே கிடையாது. ஒன்லி இன்ஃப்ளமேட்ரி சடனாக இருக்கும், ரியாக்ஷன் வந்து சடனாக இருக்கும். You have to act very ஃபாஸ்ட்டாக. உடனடியாக பண்ணலைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ரெஸ்பான்ஸ் will be ரொம்ப சிவியராக இருக்கும். டேமேஜ் டு the skin வந்து ரொம்ப ரொம்ப சிவியராக இருக்கும். So you have to do very கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணணும். Remove the patient from the site, wash it with water or neutralising solution, apply the bland lotion or soft compresses. மெயினாக வந்து நார்மல் சலைனில் சோக் பண்ணுனா பேடு தான் வந்து ஐடியல். அதை சோக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பேஷண்ட்டை வந்து ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணி என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு then reanalyse the damage to the skin. ஸ்கின்னுக்கு எவ்வளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்குங்கிறத பொறுத்து அதை பேஸ் பண்ணி வந்து topical antibiotic plus systemic antibiotic if necessary and anti histamine and anti steroid, இது எல்லாம் தேவைன்னா நீங்கள் அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். அந்த ஹீலிங் வந்து டேமேஜ் வந்து ரொம்ப இதாகி டு the core வந்து அப்படியே சாரான மாதிரி ஆகிடும். ரொம்பவே திக்காக அப்படி ஒரு பேர்ன்ட்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, acid burns அப்படிங்கிற மாதிரி. So it will take time to regenerate. நல்லாவே டைம் எடுக்கும் ரீஜெனரேட் ஆகி நல்லா ஃபார்ம் ஆகிறதுக்கு. ஒரு நல்ல திக்கு பக்கெட் ஸ்காரோட தான் வந்து இது வந்து வரும். So you have to be very careful during the work. Work பண்ணும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து இது பண்ணணும். அதே மாதிரி சோப் தயாரிக்கிறதுல வந்து மெயினாக வந்து ஆல்கலி ஆல்கலி வந்து ஸ்ட்ராங் ஆல்கலி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஆல்கலி இது பண்ணும்பொழுதுமே இதே மாதிரி தான் எனி அந்த ஃபியூம்ஸ் வந்து படுறதுனால வரலாம், இல்லைனா எனி லீக்கேஜ் இருக்கனால, இல்லை ஸ்பில் ஆகி அந்த மாதிரி மெயினாக வந்து ஹேண்டு தாங்க பாதிக்கப்படும். இல்லைன்னா ஃபேஸ் ஆர் ஹேண்டு தான் வந்து மெயினாக பாதிக்கப்படும். ஃபேஸ்னால் ரொம்ப சிவியராக இருக்கும், ஏன்னா அது வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும், skin வந்து ரொம்ப தின்னானதாக இருக்கும். ஸோ டக்குன்னு வந்து அவங்களுக்கு வந்து மசில் லெவலுக்கு வரைக்கும் போயிடும் டேமேஜ். ஸோ உடனடியாக வந்து ரியாக்ட் பண்ணணும், ஃபாஸ்ட்டாக வந்து ரியாக்ட் பண்ணணும். உடனடியாக வந்து நம்ம பண்ணுனா வந்து ஓரளவு வந்து ஸ்கின்னை வந்து ரீஜெனரேட் இதுக்கு கொண்டு வரலாம். சில நேரங்களில் வந்து இர்ரிவர்சிபிள் டேமேஜ் கூட போய் லேட்டராக வந்து நல்லா க்ளீனாக இது பண்ணி ஊண்டு இது பண்ணி ஸ்கின் கிராஃப்டிங் பண்ணுற மாதிரிலாம் கூட ஒரு டிபெண்டிங் அப்பான் the site, எந்த இடத்துல பாதிச்சிருக்கு, எவ்வளோ நேரம் உள்ள அந்த கான்டாக்ட் இரிட்டன்ட் வந்து நம்ம ஸ்கின்ல இருந்திருக்கு, எவ்வளவு ஸ்ட்ராங்காக கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குங்கிறத பொறுத்து வந்து அந்த டேமேஜை நம்ம இது பண்ணி கால்குலேட் பண்ணி பின்னராக வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுத்து நல்ல ஒரு ஊண்டு இது பண்ணிவிட்டு அது ரொம்ப ஃபாஸ்ட் ரொம்ப டெப்த்துக்கு இருந்ததுன்னா we can go in for a split skin graft கூட போடலாம். அந்த மாதிரி பண்ணுற அளவுக்குலாம் கூட இதாகும். So we have to be very careful. Prevention தான் best. நான் சொல்கிற மாதிரி ப்ரிவென்ஷன் அவங்க நிச்சயம் வந்து எல்லா இதுலையுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அவ்வளோ ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு பண்ணுறது இன்னும் they will feel very discomfort. அதனால வந்து they will refuse to use it. ஆனால் ஹெல்மெட் போடாமல் உள்ளே விடாதனால கண்டிப்பாக வந்து ஹெல்மெட் வந்து போட்டுக்கிடுவாங்க எல்லா இதுவுமே. இது சிமெண்ட் factory யில் இருக்கலாம், கெமிக்கல் factory யில் நடக்கலாம். ஸோ எந்த இதுலனாலுமே லார்ஜ் ஸ்கேலில் பண்ணும்போது இந்த கிளாஸ் வந்து இது பண்ணுற பிளேட்டிங் சொல்லுவாங்களே, எலக்ட்ரோ பிளேட்டிங் கம்பெனி, அதில் கூட வரலாம். இதுலலாம் ரொம்ப கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணுவாங்க, லார்ஜ் ஸ்கேலில் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி இதுலலாம் வந்து வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அடுத்தபடியாக வந்து இது வந்து அலர்ஜிக்கு வந்து ரொம்ப ஸ்பான்டேனியஸாக டக்குன்னு வர்றதுங்க. இது வந்து அடுத்து குமுலேட்டிவ், கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி எக்ஸ்போஷர் ஆகி லேட்டாக வர்ற மாதிரி small mild and cumulative effect வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தா, இது வந்து லேசாக இது பண்ணுறதுனால அப்படியே அன்னோட்டிஸாக வந்து அது போய்கிட்டே இருக்கும். ப்ரொலாங்காக இதாகி ஒரு ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் ரொம்ப லீஷன் இது பண்ணி ஒரு எக்ஸிமேட்டஸ் பேட்டர்ன் மாதிரி ப்ரொடியூஸ் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் தான் they will ரியலைஸாக நம்ம கையில் வந்து இந்த மாதிரி வருது, அது எதுவாக இருக்கும், காரணமாக இருக்கும் அப்படின்னு அப்புறம் ரீட்ரோஸ்பெக்டிவாக திங்க் பண்ணும்போது தான் they will be having the mild cumulative effect of the அந்த பர்டிகுலர் அலர்ஜன். அதனால் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக படும், நிறையா நாள் தொடர்ந்து பட்டுக்கிட்டே இருக்கனால வரும். ஸோ இதுக்கு வந்து மெயினாக வந்து ப்ரொடெக்ஷன் தான். இல்லைன்னா வந்து ஆக்குபேஷனல் வந்து மாற்றி இது பண்ணிக்கிற மாதிரி. யங் ஏஜ் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா ஆக்குபேஷனல் மாற்றிக்கலாம். ரொம்ப வருஷம் இருந்துட்டாங்கன்னா they will not, they refuse change over or switch over to the other occupation. So அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து you have to be take preventive precaution. அடுத்து டாப்பிக்கெல்லாம் வந்து எமோலியன்ட்டுங்க. மெயினாக வந்து இவங்களுக்குலாம் வந்து மைல்டாக தான் இருக்கும். எமோலியன்ட் இது பண்ணலாம், antibiotic cream, anti inflammatory cream இதெல்லாம் போட்டாலே ஓரளவு நல்லா கண்ட்ரோலாக இருக்கும். If necessary systemic antibiotic plus steroid maybe given to compensate அந்த இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து இதாகும். ஆனால் மெயினாக வந்து மினிமம் ஒரு 1 வீக்காவது they have to be Away from the working place வந்து கண்டிப்பாக வந்து வெளியே இருந்தே ஆகணும். ஸோ இதெல்லாம் வந்து ஆக்குபேஷனல் இதில் வந்து நம்ம முதல்ல வந்து கவனமாக இது பண்ணால் கண்டிப்பாக வந்து தவிர்க்கலாம். இதெல்லாம் வந்து தவிர்க்கக்கூடிய இது. அப்படியே வந்தாலுமே உடனடியாக வந்து வைத்தியம் பார்த்தா நல்லா கம்ப்ளீட்டாக வந்து கிளியர் ஆகும். சில நேரங்களில் வந்து அந்த எக்ஸ்டென்சிவாக இருந்ததுன்னா they may go in for நல்ல ஒரு டீப்பு பக்கட் ஸ்கார் வரும். ஸோ இல்லைன்னா அந்த ரீஜெனரேட் ஆகவே டைம் எடுக்கும். So you have to go in for partial skin grafting, இல்லைன்னா பெடிக்கல் ஃப்ளாப் அந்த மாதிரிலாம் போடுற மாதிரி கூட வரும். அது வந்து லார்ஜ் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியில் வந்து நடக்கும்போது இந்த மாதிரி வர்றதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. So depending upon the site, depending upon the concentration and the time exposed, எவ்வளோ நேரம் படுது, இதெல்லாம் பொறுத்து தான் வந்து we have to plan the treatment. இதே மாதிரி வந்து ரப்பர் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, பிளாஸ்டிக் இருக்கு இல்லையா, லார்ஜ் ஸ்கேல் நீங்கள்லாம் குடம்லாம் நிறைய யூஸ் பண்ணுறீங்க, குடம், பக்கெட்டு, மக்கு, அந்த மாதிரி பிளாஸ்டிக் வந்து இப்போ பிளாஸ்டிக் பொருள் இல்லாததே நம்ம வந்து இது பாலித்தீன் கவர் அந்த மாதிரி இல்லாத பொருளே இல்லாத மாதிரி எந்த வீட்டிலனாலுமே பிளாஸ்டிக் ஐட்டங்கள். ஸோ அந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுறதுலேயே வந்து இந்த பிளாஸ்டிக் இது பொருளுக்கு வந்து அந்த கலரிங் ஏஜென்ட்டு இதாகும், அந்த பிளாஸ்டிக் இட்செல்ஃப் வந்து கொஞ்சம் அலர்ஜி ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது வந்து லிக்விடாக இருக்கும்போது சில நேரங்களில் வந்து ஸ்பில் ஆச்சுன்னா ரொம்ப சிவியர் டேமேஜ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். So they have to be very careful. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக வந்து அது வந்து ரொம்பவே வந்து இர்ரிவர்சிபிள் டேமேஜ் வரலுமே இதெல்லாம் காஸ் பண்ணும். So we have to be very precaution. வேலை செய்கிற இடங்கள்ல ரொம்ப கவனம், கவனம், கவனம். காயப்படுத்திக்கிடாமல் வேலை செய்வதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்து வந்து காயம்பட்டால் உடனடியாக என்ன வந்து ஃபர்ஸ்ட் எய்டு கொடுக்கணுங்கிறத வந்து அந்த நபர் தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி அங்கே இது பண்ணுற சூப்பர்வைசர் அந்த மாதிரி தெரிஞ்சு உடனடியாக அதுக்கான முதலுதவி பண்ணி உடனடியாக வந்து ஆஸ்பத்திரிக்கு ரெஃபர் பண்ணி உடனடியாக வைத்தியத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணணும். அடுத்து வந்து ரப்பர், இது ரப்பர் வந்து எஸ்டேட்லேயே இருக்குங்க. மெயினாக வந்து கேரளா ஏரியாலலாம், கேரளா ப்ளஸ் தமிழ்நாடு அந்த பார்டர்லலாம் இருக்கும். நிறைய ரப்பர் இண்டஸ்ட்ரி இருக்கும். மெயினாக பிளான்ட் மரம், அந்த மரத்தில் வந்து அந்த பால் மாதிரி ஒரு இது கீறி விடுவாங்க. அந்த பார்க் பட்டை இருக்குல்ல, அந்த பட்டையை கீறி விட்டா அந்த ஒரு ஃப்ளூயிட் மாதிரி வரைய மரப்பட்டையிலேருந்து வடிகிற பால் தான் வந்து ரப்பரை இதாகி அந்த ரப்பரை திருப்பி வந்து சொலிடிஃபை பண்ணி அதில் வந்து இது பண்ணி தான் பண்ணுவாங்க, ரப்பர் எடுப்பாங்க. அதில் வந்து சிலருக்கு வந்து அந்த ரப்பரு மில்க்குக்கு அந்த லிக்விட் இருக்குல்ல ஃப்ளூயிடு, அதுக்கே அலர்ஜி ஆகலாம். இல்லைன்னா அதில் யூஸ் பண்ணுற ப்ரிசர்வேட்டிவ்க்கு அலர்ஜி ஆகலாம். இல்லை அதில் சம் கெமிக்கல்லாம் ஆட் பண்ணுவாங்க, அந்த ப்ராசஸிங் ஆஃப் the இதுன்னு சொல்லுவாங்க. இந்த மூணில் ஏதாவது ஒன்றுக்கு வந்து அலர்ஜி ஆகலாம். இந்த மாதிரி அலர்ஜி ஆனாலுமே வந்து இது வந்து கொஞ்சம் ரொம்ப சிவியராக இருக்காது, but they will be having a problem இருக்கும். Allergic contact, allergic irritant dermatitis மாதிரி வந்து கியூமுலேட்டிவ் இரிட்டன்ட்னு வரும். இது வந்து உடனடியாக வராது, இது வந்து கியூமுலேட்டிவ் இரிட்டன்ட் மாதிரி வரும். ஸோ இந்த மாதிரி வந்ததுன்னா அதுக்கு கண்டறிந்து அதுக்கான வைத்தியத்தை பார்த்தா கண்டிப்பாக வந்து சரியாகலாம். இதெல்லாம் வந்து கொஞ்சம் மைல்டாக தான் இருக்கும், ரொம்ப சிவியராக இருக்காது. பட் அந்த படுகின்ற நேரம், படுகின்ற சர்ஃபேஸ் ஏரியா, எவ்வளவு நேரம் அது வந்து கான்டாக்டில் இருந்தது, நம்ம ஸ்கின்ல வந்து எவ்வளோ நேரம் உடனடியாக வாஷ் பண்ணிட்டு தண்ணியில் போய் உடனே வச்சிடணுங்க. அந்த மாதிரிலாம் பண்ணிட்டா ஃபியூ மினிட்ஸ் டு செகண்ட்ஸ் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அதோட இன்டென்சிட்டி, அதோட டேமேஜ்லாம் வந்து மினிமலாக இருக்கும்.
நீங்கள் அப்படியே அந்த கொஞ்சம் ஒரு தடுமாற்றம் ஒரு இதெல்லாம் இல்லாமல் இருந்தீங்கன்னா உடனடியாக ப்ரிகாஷன் எடுக்கலைன்னா damage will be more. So உடனடியாக நீங்கள் வந்து அதுக்கான ஆக்டிவிட்டி உடனே பண்ணுறதுக்கு அவங்களையும் ட்ரெயின் பண்ணியிருக்கணும். அங்கே இருக்கிற அவைலபிள் ஒர்க்கர்ஸ்க்கும் அதை ட்ரைனிங் கொடுத்துருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணியிருந்தால் இந்த இன்சூரன்ஸ்லாம் ரொம்ப குறைக்கலாம். இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.